நல்லவர் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று தேவ தூதர்களால ஓயாமல் புகழப்படுகிறவராய் இருக்கிறார். ஆனால் வந்து நம்ம ஸ்தோத்திரம் இந்த ஒரு கால் மணி நேரம் ஆண்டவர் ஆராதிக்க போகிறோம். அந்த நேரத்தில் ஆண்டவர் நல்ல சத்தமாய், ஆண்டவரே உமக்கு பிரியமானபடி நான் செய்ய நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கரத்தை நம்ம ஒப்பு கொடுத்தவர்களாக நம்மோடு கூட இடைப்படுபவர்கள் மனுஷன் அல்ல. ஆராதிக்கும் பொழுது ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்படும்படியாக நம்முடைய ஸ்தோத்திரம் சிந்தையானது கர்த்தருக்கென்று ஸ்தோத்திரம் உகந்ததாய் மாற வேண்டும் என்று சொல்லி ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நம்முடைய ஆவி ஆத்தும சரீரத்தை ஸ்தோத்திரம் கர்த்தர் சமூகத்தில் ஒருமுகப்படுத்தினவர்களாய் அவருக்கான நேரம் இது. இது மனுஷங்களுக்காக கொடுக்க வேண்டிய நேரம் அல்ல. இது நமக்கு பிரியமானவர்களுக்காய் கொடுக்க வேண்டிய. அப்பா நீர் என் சிறையிருப்பை மாற்ற வல்லவராய் இருக்க என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. Glory to God. Hallelujah hallelujah hallelujah. Thank you Jesus. நீதிமான் நான், நீதிமான் நான், அவர் ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான். தேவ சமூகத்தில் இந்த பாடலை பாடி தேவனை ஆராதிப்போமா? ஹல்லேலூயா. Thank you Jesus. Praise to be God. Hallelujah hallelujah hallelujah. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நீதிமான் நான், நீதிமான் நான், ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான். நீதிமான் நான், நீதிமான் நான், ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான். நீதிமான் நான், நீதிமான் நான், ஆமென்.
இரத்தத்தாலே கழுவப்பட்ட
நீதிமான், இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான். பனை மரம் போல் நான் செழித்தோங்குவேன், கேதுரு மரம் போல் வளர்ந்திடுவேன். பனை மரம் போல் நான் செழித்தோங்குவேன், கேதுரு மரம் போல் வளர்ந்திடுவேன். கர்த்தரின் இல்லத்தில் நாட்டப்பட்டு, கர்த்தரின் இல்லத்தில் நாட்டப்பட்டு, முதிர் வயதிலும் நான் கனி தருவேன், முதிர் வயதிலும் நான் கனி தருவேன். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தாலே நீதிமான்.
கழுவப்பட்ட
ஹல்லேலூயா. நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான், இரத்தத்தாலே கழுவப்பட்ட ஆமென். இயேசுவின் இரத்தத்தாலே ஆமென்.
கழுவப்பட்ட
சொல்லுமா, நீதிமான் நான், நீதிமான் நான், ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான், ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான், நீதிமான் நான், நீதிமான் நான், ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் ரத்தத்தாலே. ஆமென். ஆமென். விடுதலை, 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 எனக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை. ஆமென். விடுதலை, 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 எனக்கு விடுதலை. ஆமென். பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, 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 விடுதலை. ஆமென். விடுதலை, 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 எனக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை. நோயிலிருந்து விடுதலை, பேயிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, பேயிலிருந்து விடுதலை, விடுதலை. யாரெல்லாம் ஆண்டவர் நல்லா ஆராதிக்கிறீங்க? கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குகிறவராக இருக்கிறார். ஆமென். விடுதலை, விடுதலை, விடுதலை. அப்பா விடுதலை, விடுதலை, ஆவியினால் விடுதலை, ரத்தத்தினால் விடுதலை, ஆவியினால் விடுதலை, ரத்தத்தினால் விடுதலை, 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 எனக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை. வார்த்தையினால் விடுதலை, துதியினால் விடுதலை, வார்த்தையினால் விடுதலை, துதியினால் விடுதலை, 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 எனக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை. ஆமென். விடுதலை, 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 எனக்கு விடுதலை, விடுதலை. சொல்லுமா, ஆவியினால் விடுதலை, ரத்தத்தினால் விடுதலை, ஆவியினால் விடுதலை, ரத்தத்தினால் விடுதலை, ஆவியினால் விடுதலை, ரத்தத்தினால் விடுதலை, ஆவியினால் விடுதலை, ரத்தத்தினால் விடுதலை, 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 எனக்கு விடுதலை, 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 எனக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை. ஆமென். வார்த்தையினால் விடுதலை, துதியினால விடுதலை, வார்த்தையினால் விடுதலை, துதியினால விடுதலை, வார்த்தையினால் விடுதலை, துதியினால விடுதலை, வார்த்தையினால் விடுதலை, துதியினால விடுதலை, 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 எனக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை.
விடுதலை, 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 எனக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை. நோயிலிருந்து விடுதலை, பேயிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, பேயிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, பேயிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, ஆமென்.
பேயிலிருந்து விடுதலை.
விடுதலை, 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 எனக்கு விடுதலை, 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 எனக்கு விடுதலை,
விடுதலை, விடுதலை,
விடுதலை, விடுதலை, எனக்கு
விடுதலை, விடுதலை, விடுதலை.
ஆமென். விடுதலை, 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 எனக்கு விடுதலை, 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 எனக்கு விடுதலை, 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 நமக்கு விடுதலை, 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 நமக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை. ஆமென். விடுதலை, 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 எனக்கு விடுதலை, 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 இயேசுவின் நாமத்தாலே இப்பொழுது விடுதலை, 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 இயேசுவின் நாமத்தாலே இப்பொழுது விடுதலை, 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 இயேசுவின் நாமத்தாலே இப்பொழுது விடுதலை, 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 நமக்கு விடுதலை, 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 நமக்கு விடுதலை, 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 இயேசுவின் நாமத்தாலே இப்பொழுது விடுதலை, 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 நமக்கு விடுதலை, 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 இயேசுவின் நாமத்தாலே இப்பொழுது விடுதலை, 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 இயேசுவின் நாமத்தாலே இப்பொழுது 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 விடுதலை. ஆமென்.
நாமத்தாலே இப்பொழுது
விடுதலை, இயேசுவின் நாமத்தாலே இப்பொழுது விடுதலை, இயேசுவின் நாமத்தாலே இப்பொழுது விடுதலை. ஆமென். Hallelujah. Praise to be God. Praise to be God. Praise to be God. Thank you, Jesus. Hallelujah. We worship you, Lord. We worship you, Lord. இயேசுவின் நாமத்தினால விடுதலை உண்டாகிறதா இருக்கிறது. Hallelujah. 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 கர்த்தருடைய மகிமை நம்மை மூடுகிறதா இருக்கிறது. இயேசுவின் நாமத்தினால விடுதலை உண்டாகுகிறதா இருக்கிறது. சிறையிருப்பில் இருக்கும் நம்மை விடுதலையாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். சிறையிருப்பில் கட்டப்பட்டிருக்கிற நம்மை விடுதலையாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். எந்த நினைவுகளை குந்தி குந்தி ரெண்டு நிலையில நடக்க முடியும்? பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள். என் தேவனாகிய கர்த்தர் அவர் ஜீவன் உள்ளவர். என் தேவன் தேவனானால் என் தேவனை பின்பற்றுவேன். Hallelujah, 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 hallelujah. கர்த்தருடைய கிருபை பெரிதா இருக்கிறது. அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரிதா இருக்கிறபடியினால நல்லவர், நல்லவர், வார்த்தையில உண்மை உள்ளவர். ஹalleluya. விக்கிரகங்களுக்கும் ஆராதனை செய்துவிட்டு தேவனுக்கும் ஆராதனை செய்வது கூடாத காரியம். அது கூடாத காரியம். நான் விக்கிரகத்தையோ ஆராதிப்பேன், நான் தேவனையோ ஆராதிப்பேன் என்று சொன்னால் தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்க நீயும் நானும் தகுதியற்றவர்களாய் இருக்கிறோம். ஹalleluya. மறைமுகமான பாவங்கள், மறைமுகமான காரியங்கள் தேவனுக்கு அருவருப்பாய் இருக்கிறது. வேதத்துல வாசிக்கிறோமே, நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரத்துல மலையில வாசிக்கும் போது கர்த்தர் இவைகளையெல்லாம் அருவருக்கிறவராய் இருக்கிறார். வினோத நடெடுத்து வைக்கிறவர்கள் நான்கும் உண்டு, கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறவர்களும் உண்டு. எருமையினுடைய வழியை சிந்தித்து பாருங்கள். அவை ஸ்தோத்திரம் மழை காலத்திற்காக தன் ஆகாரத்தை முன்கூட்டியே சேகரித்து வைக்கிறது. ஆனா நம்ம எப்படி தெரியுமா இருக்கோம்? ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வரும்போது ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம்தான் கர்த்தரை தேடுகிறோம். மற்ற நாளெல்லாம் அவரை ஸ்தோத்திரம் அசட்டை பண்ணுகிறவர்களாய் காணப்படுகிறோம். உங்க சிந்தையில ஆண்டவர் இல்ல. திங்கட்கிழமை தொடங்குனா சனிக்கிழமை வரையில உங்க சிந்தையில ஆவியானவர் இல்ல. மறைமுகமான பாவங்களை செய்கிறோம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில வந்து என்னை நிரப்பும், என்னை நிரப்புன்னு சொன்ன ஆவியானவர் வரவே மாட்டாரு. ஆவியானவர் வரவே மாட்டார். அவர் துக்கப்படுகிறவராய் இருக்கிறார். அவர் துக்கப்படுகிறவராய் இருக்கிறார். ஆறு நாளும் ஸ்தோத்திரம் கர்த்தர் எல்லாவற்றையும் படைத்து ஏழாவது நாள் ஸ்தோத்திரம் அவருக்கு உகந்த நாளாய் நம்மை அவர் அவரை ஆராதிக்கும்படியாய் நம்மை அவர் படைத்திருக்கிறார்.
ஆறு நாளிலும் கர்த்தருக்கு நன்றி சொல்லாம வந்து ஏழாவது நாள் மட்டும் நான் வந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவேன்னு சொன்னா நம்ம ஸ்தோத்திர தகுதியற்றவர்களா இருக்கிறோம். உன் ஜீவனை ஆறு நாளும் கர்த்தர் பாதுகாத்தாரே, உனக்கு வேண்டிய ஒரு ஆகாரத்தை கர்த்தர் கொடுத்தாரே, உன் பிள்ளைகளை பாதுகாத்தாரே, உன் கணவரை பாதுகாத்தாரே, உன்னை ஆபத்துகளிலிருந்து விலக்கி விடுவித்தாரே. கர்த்தருடைய கிருபை பெரிதா இருக்கிறது. ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தினவர்களாய். Thank you Jesus. ஹல்லேலூயா. வாரம் வாரம் இதே தான் சொல்றோம், கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், மகிமைப்படுத்துவோம். சபைக்கு வந்தாலும் வரவில்லை என்று சொல்லாலும் சில சமயங்கள்ல தனிப்பட்ட விதத்துல ஆண்டவரை ஆராதிக்க பழகி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை மகிமைப்படுகிறவராய் இருக்கிறார். Thank you Jesus. Thank you Lord for wonderful presence God. Hallelujah, hallelujah, hallelujah. கரங்களை உயர்த்தினவர்களாய். Hallelujah, hallelujah, hallelujah. Surrender yourself to Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. Thank you Jesus. தேவன் மேல் நம்முடைய ஆத்துமா தாகமா இருக்க வேண்டும். மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா மேல் தாகமா இருக்கிறேன் ஆண்டவரே, என் ஆத்துமா உம்மையே நோக்கி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில். ஹல்லேலூயா. Thank you Jesus. தேவன் மேல் ஆத்துமாவே தாகமாயிருக்கிறதே, தேவன் மேல் ஆத்துமாவே தாகமாயிருக்கிறதே, தேவனின் சந்நிதியில் நின்றிட ஆத்துமா வாஞ்சிக்குதே. தேவனின் சந்நிதியில் நின்றிட ஆத்துமா வாஞ்சிக்குதே. தஞ்சமே நீ, தஞ்சமே நீ, அடைக்கலம் நீ. அவரே நமக்கு தஞ்சமாய் இருக்கிறார். Yes, Lord. தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். ஆத்துமா கலங்குவதே, நேசரை நினைத்திடுவாய். ஆத்துமா கலங்குவதே. உன் ஆத்துமா ஏன் கலங்க வேண்டும்? ஹல்லேலூயா. உன் இயேசுவை நினைத்திடுவாயா? Yes, Lord. அன்பரில் ரட்சிப்பினால் தினமும் துதிக்க போற்றிடுவோம். அன்பரின் ரட்சிப்பினால் தினமும் தஞ்சமே நீர். ஹல்லேலூயா. சொல்லுவோம், என் தஞ்சம் நீங்க தான் ஆண்டவரே. தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் காப்பீர். தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். ஹல்லேலூயா. அவரே நமக்கு தஞ்சமானவர், அவரே நமக்கு அடைக்கலமானவர். ஸ்தோத்திரம். வேறு இடத்துல ஆயிரம் நாள் வாழ்வதை பார்க்கிலும் என் தேவனுடைய வாசற்படியில் தங்கியிருப்பதையே நான் தெரிந்து கொள்வேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுவது போல, நாம் தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்கும் பொழுதெல்லாம் அவர் நமக்காக வழக்காடுகிறவராய் இருக்கிறார். என்ன காரியமா இருந்தாலும் கர்த்தர் சமூகத்தில் ஒரு மனதோடு, ஆண்டவரே நீரே எனக்கு முதலும் முடிவுமானவர், நீரே வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர், அழைத்தவர் உண்மையுள்ளவர், மனுஷர் கைவிடலாம், தேவனாகிய கர்த்தர் ஒரு நாளும் கைவிடாதவராய் இருக்கிறார். தேவ சமூகத்தில் ஒரு மனதோடு கூட அவரை சேர்ந்து துதிப்போம். இடைப்பட்ட நேரங்களில் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். Praise to be God. Thank you, Jesus.